ஆளி விதை பார்த்திங்களா, இப்படி தான் இருக்கும் ப்ரௌன் கலரில். இதை வந்துட்டு ஃப்ளாக்ஸ் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு நமக்கு கடையில் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். நான் தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அதில் வாங்கிக்கோங்க. ஸோ அதை சேர்த்தாச்சு நம்ம இதில். இது நல்லா கொதிக்கணும் பார்த்திங்களா, இந்த மாதிரி கொதிக்கணும். நமக்கு ஒரு 5 to 8 மினிட்ஸ்லேயே இது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ரொம்ப ஜெல் ஆகிடுச்சுனாலும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு ஜெல் ஆனவுடனே எடுத்துருங்க. நம்ம உங்களுக்கு அதிக குவான்டிட்டி வேணால் அதிகமாக செஞ்சு வச்சுக்கலாம். 3 மந்த்ஸ் வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி உங்கள் முடியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கேட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு 60 அடி கூந்தல் இல்லையா, ஸோ எனக்கு வந்துட்டு இது மட்டும் போதும் இந்த ஜெல் அளவு. அடுத்ததாக இது வந்துட்டு நல்லா இந்த மாதிரி நுரை வந்து கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரை பாகு எப்படி இருக்கும், ஒரு கம்பி பதம் அந்த மாதிரி இருக்கும் தொட்டு பார்த்தா. ஸோ இதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜெல் தாங்க. நீங்கள் ஃபேஸ்க்கும் நீங்கள் எப்போல்லாம் தலையில் தேய்க்கிறீங்களோ ஃபேஸ்க்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும். ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இதில். ஸோ என்றைக்கும் இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் தேய்ச்சிக்கலாம்.
உருட்டு உருட்டு உருட்டு.
ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நான் வடிகட்டி நல்லா ஆற வச்சிடுறேன். ஒரு விட்டமின் இ கேப்சூல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நமக்கு மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். ஸோ ஒன்றே ஒன்று சேர்த்தோனாலே போதும். சேர்த்தாடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா ரொம்ப வந்துட்டு கோல்டாக இருக்கும், அதுக்காக தான். அதே மாதிரி இது சளிலாம் பிடிக்காது. ஆலோவேரா ஜெல் சளி பிடிக்கும், பட் இது சளி பிடிக்காது. ஸோ எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டு யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லா அப்படியே தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி. சுர வேகத்தில் முடி வளரும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் முடி வளரும், கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், ஹேர் ஃபால் கம்மியாகும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.